செம்மணி சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழி அகழ்வு பணிகள் இன்று காலை எட்டு மணி முதல் தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது. பூர்வாங்க அகழ்வு பணியின் முப்பதாவது நாளான இன்று புதிதாக சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்ட மனித எலும்பு தொகுதிகள் ஐந்து. இதேவேளை ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டு சுத்தமிடப்பட்ட முழுமையான ஆறு எலும்பு தொகுதிகள் நிலத்திலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஏற்கனவே தெரிவித்ததின்படி கிரவுண்ட் பெனிட்ரேட்டட் ரேடா சிஸ்டம் பாவனை செய்யப்பட்டு நிலக்கீழ் காணப்படுகின்ற வித்தியாசமான சான்று பொருட்களினுடைய இருப்பு தொடர்பான பரிசோதனை இன்று காலை பத்து மணி ஐந்து நிமிடம் முதல் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. இந்த பகுதியினுடைய இருபது வீதமான பகுதி தற்போது பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு உள்ளது. இதேவேளை இந்த பரிசோதனை நிகழ்வு நாளை ஐந்தாம் திகதியும் தொடர்ச்சியாக நடைபெறும். ஏற்கனவே அறிவித்ததின்படி நாளை மாலை மதிய உணவிற்கு பின் ஒன்று முப்பதிலிருந்து ஐந்து மணி வரை கடந்த காலங்களில் அகழ்ந்து எடுக்கப்பட்ட அகழ்வு சான்று பொருட்கள், குறிப்பாக மனித எண்பு தொகுதிகளோடு தொடர்புடையதாக காணப்பட்ட சான்று பொருட்கள் பார்வைக்காக நீதிமன்றத்தினால் நாளை வைக்கப்பட உள்ளது. குறிப்பாக இந்த பார்வைக்கு வைக்கப்படுகின்ற நேரத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்களுக்கான சந்தர்ப்பத்தினை முன்னுரிமையாக வைத்து அந்த மக்களினுடைய பங்களிப்புக்கு சகலரும் உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்படுவதோடு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்ப பிரதிநிதிகள் இது ஒரு நீதிமன்ற நடவடிக்கை செயன்முறையாக இருப்பதால் முழுமையான பாதுகாப்போடு உங்களுடைய பங்களிப்புகள் வந்து உறுதிப்படுத்தப்படும். ஸோ அந்த கால நேரத்தில் அந்த வழங்கப்பட்டிருக்கிற அந்த கால நேரத்தில் தாங்கள் அந்த குறித்த இடத்துக்கு வருகை தந்து அந்த சான்று பொருட்களை பார்வையிடுவதற்கு முடியும்.
இன்றைய ஸ்கேன் பரிசோதனையில வந்து ஏதாவது சந்தேகத்துக்கிடமாக ஏதாவது
ஸ்கேன் பரிசோதனையின் பொழுது அவதானிக்கப்பட்ட அவதானிப்புகள் முழுமையாக ஸ்ரீ ஜயவர்தனபுர பல்கலைக்கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற நிபுணர்கள் வந்து குறிப்புகள் எடுத்திருக்கார்கள். நாளைக்கு தொடர்ந்து நடத்தப்படுகின்ற ஸ்கான் பரிசோதனையின் பின்னர் நீதிமன்றத்தினுடைய கட்டளைக்கு அமைவாக அவர்களுடைய அறிக்கையினை தயாரித்து நீதிமன்றத்துக்கு கையளிப்பதற்கு இருக்கிறார்கள்.
சாட்சியம் வழங்க.
பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக ஏற்கனவே நீதிமன்றத்தில் சில சத்திய கடதாசிகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த தாக்கல் செய்யப்பட்ட சத்திய கடதாசிகள் தொடர்பான விடயங்களை சிஐடியினர் தற்பொழுது அந்த குடும்பங்களை தனித்தனியாக அழைத்து சட்ட அவர்களுடைய வாக்குமூலத்தை வந்து பதிவு செய்து சில சாட்சியங்களையும் வந்து ஆவணங்கள் ரீதியான சாட்சியங்களையும் வந்து சேகரித்து கொண்டிருக்கிறார்.
இதுவரை எத்தனை பேர் சாட்சியம்?
ஆஹ்
சிங்கள மொழியில் பெறப்படுவதாகவும் அப்படி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு, உண்மையா?
தமிழ் உத்தியோகத்தர்களும் குறித்த என்ன சொல்றது பெரிய உத்தியோகத்தர்களோடு இருக்கிறாங்க. அந்த குறிக்கப்பட்ட வார சாட்சியங்கள் கொடுக்கிறவர்களுடைய சாட்சியங்கள் வந்து தமிழ் மொழி மூலமாகத்தான் எடுக்கப்படுகின்றது. அந்த நேரத்துல சட்டத்தரணிகள் வந்து அவர்களோடு இருந்து அந்த சாட்சியம் வழங்குகின்ற நேரத்துல பங்களிப்பு செய்யறதுக்கான அனுமதியை வந்து அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் பாதிக்கப்பட்டவர்களோட குடும்பத்தோடு சேர்ந்து.
இந்த ஸ்கேன் இயந்திரம் போதுமான தகுதிகளை பெற்றிருக்கா? அதற்கான போதிய நிபுணத்துவம் உள்ளவர்கள நிபுணத்துவம் இதில் உட்படுத்தப்பட்டிருக்கா என்ன என்று?
குறித்த ஸ்கேன் இயந்திரம் வந்து ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்திட டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட்டில் பாவனைக்கு வைத்திருந்தது தான் கொண்டு வரப்பட்டது. ஆஹ் குறிக்கப்பட்ட நிறுவனத்துல அந்த விடயம் சார்ந்த புலமைத்துவத்தோடையும் நிபுணத்துவத்தோடையும் இருக்கின்ற அலுவலர்கள் தான் இங்க வந்து அந்த பரிசோதனையை செய்கின்றார்கள். அவர்களோட சேர்ந்து ஆஹ் அதே விடயத்துல வந்து நிபுணத்துவமும் அறிவும் உள்ள ப்ரொஃபசர் ராஜ் சோமதேவா அவர்கள் இங்கு பங்களிப்பு செய்திருக்கிறார். அவரும் அந்த இடத்துல இருக்கிறார். ஸோ அந்த அடிப்படையில இந்த ஸ்கேன் அளவீடு அல்லது பரிசோதனை என்றது வந்து முறையான விதத்துல நடக்குதுன்றதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்வோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோர் தனியார் ஊடகமாகும்.